நற்பவி வணக்கம். நாம் இன்று இருப்பது பார்த்திங்கன்னா ஆத்தூர் கடலங்குடி ஜமீனுக்கு பாத்தியப்பட்ட ஒரு ஆலயம், சொர்ணபுரீஸ்வரர். அம்பாள் பேர் அபயாம்பிகா. அபயாம்பிகா உடனுரை சொர்ணபுரீஸ்வரர் ஆலயம், பழமையான ஆலயம், பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், சுந்தரர் எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. இது பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம். சுற்றிலும் பார்த்திங்கன்னா வயல்வெளி. அந்த ஜமீனுக்கு நடுவில் அன்னைக்கு இந்த ஆலயம் இருந்திருக்குது. இடையில கொஞ்ச நாள் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருந்துருச்சு. மறுபடியும் இந்து அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் மறுபடியும் இதை வந்து ஏற்பாடு பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சினாலே நம்ம வந்து பழமையான சிவாலயங்களில் போய் வழிபாடு செய்கிறது சிறப்பு. பாடல் பெற்ற ஸ்தலங்கள், பழமையான ஆலயங்களில் நம்ம வழிபாடு செய்யணும். இந்த ஆலயம் பேரே பார்த்திங்கன்னா அபயாம்பிகா உடனுறை சொர்ணபுரீஸ்வரர். நந்தியம் பெருமாள் இருக்கார். கோயிலுக்கு நம்ம போகிறோம். இந்த ஆலயத்தோட தலைவிருட்சம் பார்த்திங்கன்னா வன்னி மரம். இந்த ஆலயத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா மண்டுகம் அப்படின்னு சொல்கிற தவளை, தவளை வந்து பாவ விமோசனம் பெற்ற இடம். அதுமாரி நந்தியம் பெருமாள் வணங்கிய இடம் மண்டுகம் அப்படிங்கிறது தவளை. தவளை வந்து பாவ விமோசனம் பெற்ற இடம். ஒரு கிராமத்து கோயில், பழமையான கோயில். இதே போன்ற ஆலயங்களை வந்து நம்ம பிரதோஷ வழிபாடு செய்வது, சிவராத்திரி பூஜை செய்வது, இதெல்லாம் வந்து சிறப்பான நல்ல பலன்களை தரும். இங்கே தட்சிணாமூர்த்தி வந்து குரு தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறாரு. பைரவர் பார்த்திங்கனாலே உள்ளுக்குள்ளே கணபதி, மூல கணபதி வந்து பார்த்திங்கன்னா சொர்ண கணபதி, பைரவரும் சொர்ண பைரவர். தலை விருட்சம் வன்னி மரம், தலை தீர்த்தம் இருக்கிறது. நம்ம ஒரு ஆறரை மணி போல் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால நம்மளுக்கு வெளிச்சங்கள் கம்மியாக இருக்குது. ஏன்னா அஞ்சு பத்தொம்போது அஞ்சு இருபது தானே குரு பெயர்ச்சியாக இருக்கிறாரு டைமில். இதுமாரி பழமையான சிவாலயங்கள் வழிபாடு நம்ம மேற்கொள்ளணும் எப்பயுமே. இது வந்து சொர்ணபுரீஸ்வரர் அவருடைய சன்னதி. நம்ம சுற்றுப்பிரகாரத்தில் வந்தோம்னா மகாவிஷ்ணு பின்புறம் இருக்கிறாரு, சுப்பிரமணியர் இருக்கிறாரு, வள்ளி தெய்வானையோட. இந்த சன்னதி வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் சன்னதி, ஸ்ரீ அபயாம்பிகா. அபயம் காப்பாள், அன்னைனாலே நம்ம ஆபத்துலேருந்து காப்பவள். இந்த ஆலயத்தில் இருக்கிற அம்பிகை பேரே பார்த்திங்கன்னா ஸ்ரீ அபய அம்பிகா.
அம்பாள் சன்னதிக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து குரு பெயர்ச்சினால தட்சிணாமூர்த்தி கிட்ட வழிபாடு நடத்திட்டு இருக்கனால அம்பாள் சன்னதி பூட்டி இருக்குது. கஜலட்சுமி தனி சன்னதி கொண்டிருக்காங்க. வள்ளி தேவன சமயத்தோட முருகன் இருக்கார். சொர்ண ப கணபதி இருக்கார். கோயிலுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா சொர்ணபுரீஸ்வரருக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு இருக்கார். சண்டிகேஸ்வரர் பக்கத்தில் துர்க்கை எருமை மாட்டு தலைமையில் நிற்கிற மாதிரியான துர்க்கை. இதே மாதிரி உக்கிரமான தெய்வத்தை வந்து நம்ம துர்க்கை வழிபாடு செய்கிறது சிறப்பு. பார்த்தீங்களா, அஷ்டபுஜத்தோட துர்க்கை. செவ்வாய் வெள்ளி ராகு காலத்தில் வந்து துர்க்கைக்கு தீபம் போட்டு வழிபாட்டு சென்றாலே எப்படியாப்பட்ட கெடுபலன்கள் தான் நீங்கிவிடும். அப்போ இன்னைக்கு நம்ம குரு பெயர்ச்சி அதுமா நம்ம என்ன எங்கே இருக்கிறோம்? ஸ்ரீ அபயாம்பிகை உடனுரிய ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரர். தெரியும் உங்களுக்கு, சொர்ணம்னாலே தங்கம் ஆபரணம். குருக்கு ஒரு பெயரும் உண்டு, பொன்னவன் ஒரு பெயர் உண்டு. இப்போ இதே மாதிரி பழமையான ஆலயங்களில் குரு பெயர்ச்சி டைமில் நம்ம இருந்து வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த ஆலயத்தில் தான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி தவளை பாவ விமோசனம் பெற்ற இடம், மண்டுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நந்தி பெருமானும் வழிபட்ட இடம் இது. அந்த தட்சிணாமூர்த்தி அவர் பக்கத்தில் அந்த ஃபோட்டோஸ் இருக்குது. அந்த சிற்ப வேலைப்பாடு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. நம்ம அந்த பக்கம் பூஜை நடந்துகிட்டு இருக்கனால நம்ம அந்த பக்கம் போகலை. பழமையான சிவாலயங்களுக்கு வாங்க, சிவாலயங்களில் இருக்க நடக்கிற பூஜையில் கலந்துக்குங்க. நிறைய நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எப்பயுமே பாடல்பட்ட ஸ்தலங்களில் நம்ம எப்பயுமே கலந்துக்கணும். குரு தட்சிணாமூர்த்திக்கு நேரம் பார்த்தீங்கன்னா வில்வம் இருக்குது. வில்வம் இருந்தாலே அங்கே சிவபெருமான் இருப்பார். வில்வ நிலையிலே பார்த்தீங்கன்னா ஐந்தஞ்சு இலைகளாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான வில்வம் கொண்ட இது இருக்கிறதுங்க. இங்கே பைரவர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சைனேஸ்வரன் இருக்கார். இந்த சைடு நீங்கள் தஞ்சை மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கனாலே சூரியன் சந்திரன் சிவசூரியன் தான் அந்த சாமிக்கு நம்ம அவங்க நாமமே சூட்டியிருப்பாங்க. இந்த பேர் பாருங்கள், ஸ்ரீ சைனேஸ்வரன். சனீஸ்வரன் பகவானுக்கு பேர் ஈசானிய கணபதி, ஸ்ரீ நாகர். இது கடலங்குடி ஜமீனுக்கு பாத்தியப்பட்ட ஆலயங்கள். கடலங்குடியிலையும் திருமணியார் கோயில்னு ஒன்று உண்டு, சிவசூரியன்.
பைரவர் வந்து சொர்ண கால பைரவர். இப்போ இந்த ஆலயத்தில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா சொர்ண கணபதி, சொர்ணபுரீஸ்வரர், சொர்ண லட்சுமி, சொர்ண நந்தீஸ்வரர், பைரவரும் சொர்ண பைரவர் தீர்த்தம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே போனீக்குமே வன்னி மரம், அந்த சைடு பார்த்தீங்கன்னா வில்வம், துர்க்கைக்கு எதிர மாதிரியே மாமரம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாதாம் மரம். இது ஆலயத்துக்குள்ளேயே. இது நான் சின்ன பையனாக இருக்கும்போது இது வந்து எனக்கு எங்கள் அம்மா பிறந்த ஊர் பக்கத்தில் உத்தரங்குடின்னு ஒரு கிராமம். அப்போ எங்கள் தாத்தா சைக்கிள் வச்சுன்னு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முள் காடாக படர்ந்து இருந்தது இந்த கோயிலுக்கெல்லாம். அப்போ சொல்லுவாங்க தாத்தா, நான் தாத்தா இப்போ இங்கே ஆட்சியில் இருக்கும்போது இந்த கோயிலெலாம் கூப்பிட்டு வந்திருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி. இப்போ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் எங்கள் மாமா கூட இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த பக்கம் நம்ம கோயில் சுற்றுப்பிரயாணத்தில் இருக்கிறனால இந்த ஆலயத்தை தரிசிக்கின்ற வாய்ப்பு நம்மளுக்கு கிடச்சிருக்குது. அப்போ சிவாலயங்கள் வருவதும் சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு நம்ம போவதுமே வந்து அங்கே இருக்கிற தெய்வங்கள் நம்ம அழைத்தால் மட்டுமே தான் அது நம்மளுக்கு சாத்தியம். இதே போன்று பழமையான ஆலயங்களை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். சொர்ணபுரீஸ்வரர் எல்லாருக்கும் நல்ல வாழ்வை அளிப்பார். சிவாய நமக. ஓம் நம சிவாயம்.
பழனி பூராட நட்சத்திரம். திவ்யா திருவாதிரை நட்சத்திரம்.
ஆதிலாம் கார்த்தி நட்சத்திரம் எனக்கு. ஆதிலாம் கார்த்தி நட்சத்திரம், அவ்வளவுதான்.
திவ்யா திருவாதிரை நட்சத்திரம். நிஷாந்திகா அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம். ரவீந்திரன் ஹஸ்த நட்சத்திரம். ரவீந்திரன் ஹஸ்த நட்சத்திரம்.